கல்வியோட அவசியம் ரொம்ப ரொம்ப உணர்ந்தவன் யார் தெரியுமா? நம்மளோட கல்வி கொடுக்கக்கூடாதுன்னு நம்மளோட ஒரு ஹோல்டு பண்ணி வச்சிருக்கான்ல, அவன் தான் ரொம்ப ரொம்ப உஷாரான ஆள். இப்போ நாங்களாம் படிக்கக்கூடாதா சார் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நடுவில் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அந்த படிப்புன்றது ஒரு பையனுடைய மனசுக்கும் எதிரில் இருக்க புக்குக்கும் மட்டும் இல்லை, அதுக்கு ஊடால ஏகப்பட்ட லேயர்ஸ் இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், படிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எத்தனை காரணிகள் இருக்குது பாருங்களேன். என்னென்னமோ காரணம் சொல்லி நம்மளை படிக்க விடாமல் பண்ணுவான். நீ வந்து நீ பொண்ணு, நீ வெளியே வரக்கூடாது, நீ படிக்கக்கூடாதுன்னுவான். நீ அவன் சாதியை சொல்லி படிக்கக்கூடாதுன்னுவான். வரலாறு முழுக்கவே எந்த விஷயத்தை நம்மகிட்ட மெயினாக பிடுங்க பார்ப்பான்னா கல்வியை தான் பிடுங்க பார்ப்பான். ஏன்னா அது ஒரு போர் தந்திரம். அது எதிரில் நிற்கிறவன் கையில் எந்த ஆயுதம் கிடைச்சா திருப்பி அடிக்கும்போது வலி அதிகமாக இருக்குன்றது அந்த அந்த ஒரு சாணக்கியனுக்கு தெரியும். அப்படி ஒரு மிகப்பெரிய ஆயுதம் வந்து கல்வி. ஸோ அதனால தான் அந்த ஆயுதத்தை நம்ம கையில் கொடுக்கூடாதுன்னு சொல்லி அதை பிடுங்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. ஒரு குழந்தை வளர்ப்புனா அந்த குழந்தைய வளர்க்குறதாகட்டும், அவங்க படிப்புக்காகட்டும், எல்லாத்துக்குமே யாருடைய கெரியரை பலி கொடுக்க வேண்டியிருக்குன்னா அந்த குடும்பத்தோடைய பெண் தான். பல முன்னாள் முதல்வர் வந்து சின்ன பசங்களாம் அவங்கள போய் பார்க்க போனால் சாப்பிட்டியாப்பான்னு கேட்பாங்க. ஆனால் கலைஞர் வந்து சின்ன பசங்க போய் பார்க்க போனால் என்ன படிக்கிற அப்படின்னு கேட்பாருன்னு. நம்ம வரலாற்றில் பார்த்தீங்கனாலே அதாவது அந்த பெண்ணுன்றது வந்திருக்கு, சாதி, தீட்டு, இப்போ நீட்டுன்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்துலேயுமே பாதுகாத்து அந்த கனவை பொத்தி பொத்தி வளர்த்தாதான் அந்த கல்வின்ற பெரிய ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்க முடியும்.
வணக்கம் தோழர்களே. மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று சென்னையில் இருக்கும் அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்துல ஆசிரியர் கார்த்திகேயன் அவர்கள் எழுதிய நாங்கள்லாம் படிக்க கூடாதா சார் என்ற நாவல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய திரைப்பட எழுத்தாளர் மற்றும் இயக்குனர் தோழர் jayachandra hashmi அவர்கள், இந்திய சமூக சூழலில் கல்வி என்ற ஆயுதம் சாமானிய மக்களுக்கு கிடைக்க கூடாதுன்றதுக்காக வரலாற்று காலத்திலிருந்து எந்த அளவுக்கு வந்துட்டு சாணக்கியத்தனங்கள் செய்யப்பட்டது அப்படின்றதையும், இன்னைக்கும் ஒரு மாணவனுடைய மனதுக்கும் புத்தகத்துக்கும் நடுவுல வந்துட்டு என்னென்ன லேயர்கள் தடையா இருக்குது அப்படின்றதையும் மிக தெளிவாகவே சொல்லியிருந்தாரு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம் பிள்ளைகள் வந்து படிக்கக்கூடாது, உயர்கல்வி பெறக்கூடாதுன்றதுக்காக பல நவீன சாணக்கியர்கள் பல விதமான போர்வைகளை வந்துட்டு ஏகப்பட்ட தந்திரங்களை வந்து செய்யறாங்க. படிச்சு வேலைக்கு போனா ஒரு லீவ் கூட போட முடியாது, அதுக்காக உன் மேனேஜர்கிட்ட ஹெச்ஆர்ட்டு பர்மிஷன் கேட்டு நிக்கணும். அதுவே நீ ஒரு பொட்டி கடை வச்சினாக்கா நீ பாட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வரான், மாமா மச்சனை வரான் அப்படின்னாக்கா உடனே கடையை பூட்டிட்டு எங்கேயாவது அவங்களோட டூர் போகலாம், வெளியூர் போகலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் மாணவர்களை திசை திருப்புற ஒரு வேலையை வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க இன்றைய நவீன சாணக்கியர்கள். அன்றைக்கு இருந்த சாணக்கியர்களோட இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன சாணக்கியர்கள் எந்த அளவுக்கு ஆபத்தானவர்கள் அப்படின்றது இவருடைய பேச்சுல அவர்களை சொல்லாமலே சொல்லி சாடி இருக்கிறாரு. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பகிர்ந்துடுங்க. Maichennai three sixty channel subscribe பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறோம்.
பொதுவாக வந்து நாங்கள் அதிகமாக பேசி மேடையில் தனியாக பேசி அவ்வளோவா பழக்கம் இல்லை. கேள்விகள் வந்தால் பேசுவோம். ஆசிரியர்கள் ஏன் ரொம்ப முக்கியமானவங்கன்னா, எந்த ஒரு கேள்வியும் இல்லாமலே அவங்களே மணிக்கணக்கில் பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். அப்படின்னா கேள்வியும் அவங்களுக்குள்ளேயே எழணும், கேள்வி பதில் ரெண்டுமே அவங்களுக்குள்ளேயே எழுந்துகிட்டே இருக்கணும். அதனால தான் வாத்தியார்கள் வந்து ரொம்ப சிறப்பானவர்கள் அப்படின்னு நான் நான் மதிக்கிறேன். அப்படி நான் ரொம்ப ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு வாத்தியார் வந்து கார்த்திகண்ணா. இந்த புக்கு ஆக்சுவலாக நான் இது கேட்டிருந்தேன் அவர்கிட்ட. எனக்கு இந்த நம்ம ஸ்க்ரால் பண்ணி இப்படி ஸ்க்ரால் பண்ணி ப பழகிட்டோம், நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரால் பண்ணி பழகிட்டோம். அவர் அனுப்பிச்சது வந்து எனக்கு நம்ம புக்கு ஃபார்மேட்டில் இருக்கும், இந்த பேஜ் படிச்சுட்டு அடுத்த பேஜ் போகிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு படிக்க கஷ்டமாக இருக்குது, நீங்கள் புக்காக அனுப்புங்க, அப்போ தான் படிக்க முடியும் அப்படின்னு அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு புக்கு வரல. நல்ல வேளையா பேர் வாழ்த்துறை தான் போட்டிருந்தாரு. ஸோ நம்ம புக்கை படிக்காமல் சும்மா வாழ்த்திட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படி பண்ணுறது வந்து ஒரு புக்குக்கும் ஒரு புக்கு எழுதுனவருக்கும் நம்ம செய்கிற பெரிய அநீதின்றனால நான் புக்கை படிச்சுட்டேன். நான் புக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு புக்கு. ஒரு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நாலு எபிசோட் படிங்க, அதுக்கப்புறம் ரொம்ப வேகமாக போகும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு சொன்னார். ஆனால் எனக்கு அந்த நாலு எபிசோடுமே ரொம்ப ஸ்லோவாக போன மாதிரிலாம் இல்லை. ஒரு ஒரு வாத்தியார் அவர் அவரோட அவர் ட்ராவல்லேருந்து இந்த கதை ஆரம்பிக்குது. ஆரம்பத்துலேருந்தே பல விஷயத்தை வந்து இந்த கதை தொட்டுட்டே போகுது. ஏன்னா பொதுவாகவே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வளர்ப்புனா அந்த குழந்தைய வளர்க்குறதாகட்டும், அவங்க படிப்புக்காகட்டும், எல்லாத்துக்குமே யாருடைய கெரியரை பலி கொடுக்க வேண்டியிருக்குன்னா அந்த குடும்பத்தோடைய பெண் தான், அவங்க கெரியர் தான் பலியாகுது. ஆனால் ஒரு ஆணுக்கு தன்னோட கெரியர் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு ஒரு பெண்ணுக்கும் முக்கியம். அந்த விஷயத்தெல்லாம் இந்த நாவல் வந்து தொட்டு இருக்கு. அதை நான் ரொம்ப பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன். அதுக்கப்புறம் நான் அறியாதது இல்லைன்னா அதிகமாக சொல்லப்படாத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பப்ளிக் சர்வன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாற்றல் ஆகிட்டே இருக்கணும், ஊர் விட்டு ஊர் போய்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒரு இடத்துலேருந்து வேரோட ஒரு செடியை பிடுங்கி இன்னொரு இடத்துக்கு வச்சா அது வேர் பிடிச்சி வளர்றது செடிக்கே ரொம்ப கஷ்டம். ஸோ மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அவ்வளோ தியாகத்தை தாங்கிட்டு அவங்க வாழ்கிறது வந்து ஒரு பெரிய சேவை. அது அந்த மாதிரி ஏரியாவை எனக்கு இந்த புக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுத்துச்சு. அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை வர்றதுக்கு இது காரணமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக அந்த மாணிக்கம் அப்படின்ற ஒரு பையனோட கதையாக அதுதான் இந்த இந்த புத்தகத்தோட ஆன்மா, அப்படி தான் இது விரியுது. அந்த இடத்துலேருந்து எனக்கு ரொம்ப உருக்கமான ஒரு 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 கதை வந்து விரிஞ்சிச்சு. என்னென்னா, நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் இப்போ நாங்களாம் படிக்கக்கூடாதா சார் அப்படின்னு இருக்கு இல்லையா. ஸோ நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நடுவில் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். நான் இப்போ எப்படி பார்க்குறேன்னா, நம்ம ஊர் சூழலில் அந்த படிப்புன்றது ஒரு பையனுடைய மனசுக்கும் எதிரில் இருக்க புக்குக்கும் மட்டும் இல்லை, அதுக்கு ஊடால ஏகப்பட்ட லேயர்ஸ் இருக்குது. அதுவும் குறிப்பாக நம்ம ஊர் சூழலில் வந்து பெற்றவங்க இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரர் இருப்பான், எதிர்த்து வீட்டுக்காரர் இருப்பான், அவன் புள்ள இருப்பான், அவன் எடுக்கிற மார்க் இருக்கும், சொந்தக்காரங்க இருப்பாங்க, எல்லாமே ஒரு ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்க சுச்சுவேஷனில் அது எல்லாத்தையுமே இந்த புக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் தொட்டு இருக்குது. இன்னொன்று நான் முக்கியமாக பார்க்குறதுன்னா, இது இதை நேரடியாக குறிப்பிடலை, ஆனால் நம்ம ஊரில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், படிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எத்தனை காரணிகள் இருக்குது பாருங்களேன். என்னென்னமோ காரணம் சொல்லி நம்மளை படிக்க விடாமல் பண்ணுவான். நீ வந்து நீ பொண்ணு, நீ வெளியே வரக்கூடாது, நீ படிக்கக்கூடாதுன்னுவான், நீ அவன் சாதியை சொல்லி படிக்கக்கூடாதுன்னுவான், ஏதோ ஒரு வகையில் சொல்லி படிக்கா படிப்பை இது பண்ணிட்டே இருப்பான். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வரலாறு முழுக்கவே எந்த விஷயத்தை நம்மகிட்ட மெயினாக பிடுங்க பார்ப்பான்னா கல்வியை தான் பிடுங்க பார்ப்பான். ஏன்னா அது ஒரு போர் தந்திரம். அது எதிரில் நிற்கிறவன் கையில் எந்த ஆயுதம் கிடைச்சா திருப்பி அடிக்கும்போது வலி அதிகமாக இருக்குன்றது அந்த அந்த ஒரு சாணைக்கு எனக்கு தெரியும். அப்படி ஒரு மிகப்பெரிய ஆயுதம் வந்து கல்வி. ஸோ அதனால தான் அந்த ஆயுதத்தை நம்ம கையில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை பிடுங்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. அதை உடச்சிட்டு வர்றது இப்போ இருக்க காலத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால தான் நம்ம குறிப்பாக அரவிந்த் பாரதி நான் பேசும்போது இந்திய மண் பற்றிலாம் பேசினார். ஏன்னா அதை விட தமிழ் மண் அதில் எங்கேயோ இருக்குது. படிப்பு படிப்போட முக்கியத்துவத்தை மற்ற மாநிலோட நம்ம எங்கேயோ டாப்பில் இருக்கோம். பெரியார்லேருந்து நம்ம பல தலைவர்கள் வந்து இதை வலியுறுத்திட்டே இருக்காங்க. நான் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், பல தலைவர்கள் வந்து பல முன்னாள் முதல்வர்கள் வந்து சின்ன பசங்களாம் அவங்கள போய் பார்க்க போனால் சாப்பிட்டியாப்பான்னு கேட்பாங்க. ஆனால் கலைஞர் வந்து சின்ன பசங்க போய் பார்க்க போனால் என்ன படிக்கிற அப்படின்னு கேட்பாருன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு ஒரு பெரிய அரசியல் இருக்குது. ஏன்னா நீ சா சாப் சாப்பாடெலாம் அடுத்து நீ முதல்ல படி, படிக்கிறது ரெடியாக இருந்தானா சாப்பாடு நான் போடுறேன்றதானே இப்போ இப்போ வரைக்கும் தொடர்ந்து இருக்க திட்டத்தோட அடிப்படை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மண் இது. ஸோ அந்த மண்ணில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல. நான் அடிக்கடி என்ன சொல்லுவேன்னா, இருக்கிறதுலே ரொம்ப புத்திசாலி யாருன்னா கல்வியோட அவசியம் ரொம்ப ரொம்ப உணர்ந்தவன் யார் தெரியுமா? நம்மளோட கல்வி கொடுக்கக்கூடாதுன்னு நம்மளோட ஒரு ஹோல்டு பண்ணி வச்சுருக்கான்ல, அவன் தான் ரொம்ப ரொம்ப உஷாரான ஆள். ஏன்னா அது அது நம்ம கைக்கு கிடைச்சா என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியும். ஸோ அதை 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 உடச்சி வெளியே வர வேண்டிய தேவை எல்லாருக்குமே இருக்குது. அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த நாவல் சொல்கிறதா நான் நினைக்கிறேன். அந்த அந்த பையனுக்கு கல்வி மறுக்கப்படுது பல காரணங்களால். தொடர்ந்து வந்து அதை நோக்கி அவன் போராட்டே இருக்கான். இந்த குஷி படத்தில் ஒரு வரும், விஜயும் ஜோதிகாவும் சேர்ந்து ஒரு விளக்கை சேர்ந்து அணையாமல் பிடிச்சிருப்பாங்க. அப்படி தான் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கனவு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விளக்கு அதை அணைக்கிறதுக்கு பல காற்று வரும். நம்ம பொருளாதார சூழல் வரும், அரசியல் வரும், என்னென்னமோ வரும். நம்ம வரலாற்றில் பார்த்தீங்கனாலே அதாவது அந்த பெண்ணுன்றது வந்திருக்கு, சாதி, தீட்டு, இப்போ நீட்டுன்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்துலேயுமே பாதுகாத்து அந்த கனவை பொத்தி பொத்தி வளர்த்தாதான் அந்த கல்வின்ற பெரிய ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்க முடியும். அதை நோக்கி போகிற ஒரு புத்தகம் தான் இது. ஸோ அதுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு ஒரு ஒரு மதிப்புரை அப்படின்றனால வெறுமனே பாராட்டுரையாக மட்டும் இல்லாமல் என்னுடைய சில கருத்துக்களையும் நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஓப்பனாக நான் என்னோட ஷார்ட் ஃபிலிம்லாம் கூப்பிடும்போது நல்லா இருக்குமா சொல்லிட்டு, ஆனால் இது ரெண்டும் மொக்கையாக இருக்குமான்னு சொல்லிட்டு தான் போவார் அவர். ஸோ அந்த லெவலில் நான் என்னோட இது சொல்ல நினைக்கிறேன். என்னென்னா இந்த புத்தகம் வந்து நடக்கிற காலகட்டம், நடக்கிற ஊர்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கொஞ்சம் எயிட்டிஸ் நைன்டிஸ் அந்த மாதிரி பீரியட் நடக்குது. அப்போது அங்கே வந்து சாதிய ஒடுக்குமுறைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருந்த ஒரு கட்டம் அது, அந்த மாதிரி ஊர் அது. ஆனால் அப்படிப்பட்ட பிரச்சனைகளை இந்த புக் புத்தகம் தொட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது என்னோட ஒரு ஆங்கிள், என்னோட ஒரு கருத்து. முக்கியமாக என்னென்னா, இதில் எங்கேயுமே அந்த சாதி சார்ந்த விஷயங்கள் வராதப்போ ஒரு வாத்தியார் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான வாத்தியார் இருப்பார். அவர் பேசுகிற ஸ்லாங்லேயும் அவரோட பின்புலத்தில் மட்டும் அவரோட சாதி கொஞ்சம் பிரதானமாக நிற்கிது. நம்ம சாதி எப்போவும் எப்போ இந்த அசுரன் படத்தில் பார்த்தீங்கன்னா, இது நம்ம இந்த சாதிக்கு எதிரான போராட்டங்களில் அந்த ஆதிக்க சாதின்னு சொல்லப்படுற பலர் பல முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிருக்காங்க, அதை மறுக்கவே முடியாது. ஆனால் அது எங்கே நம்ம கரெக்டாக சொல்லுவோம்னா, சாதி ஒடுக்குமுறைகளை சொல்லி யார் ஒடுக்குறான்ற சொல்லும்போது தான் அதே ஒடுக்குற இடத்துலேருந்து ஆதரவாகவும் ஒருத்தர் இருக்கான் அந்த போராட்டங்களுக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது சொல்லாமல் இது சொன்னது எனக்கு கொஞ்சம் சின்ன உறுத்தலாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த சைவத்துக்கு ஆதரவாக ஒரு சின்ன ஒரு லைன் வந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஃபீல் ஆச்சு. அந்த மாடுகள் வந்து வெட்டுறது கொடுக்கறது அகைன்ஸ்டாக இருக்கிற மாதிரி, அதுதான் அவர் அவர் இன்டென்ஷன் கிடையாது, அந்த இன்டென்ஷன் ஃபுல்லாக எனக்கு புரியுது. பட் ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு கலைஞன் ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிற விஷயங்கள் அது. இது வந்து அவுட் அண்ட் அவுட் எனக்கு பார்த்தா ஒரு நல்ல ஒரு சினிமா. இப்போ டுவெல்த் ஃபெயில்னு ஒரு படம் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. சூப்பர் தேர்ட்டின்னு ஒரு படம் இருக்குது. படிப்பு சார்ந்த பல படங்கள் வந்திருக்கு, நிறைய பேர் தெரிஞ்சுட்டு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட படங்களுக்கு இணையான ஒரு பின்கதை உள்ள மிக ஒரு கனமான ஒரு நாவல். ஆனால் ரொம்ப கனம்னா கையில் கனமாக கொஞ்சம் தான் இருக்கும், கண்டென்ட் கனமாக ரொம்ப கனமான நாவல் இது. இது இதோட நிற்பாட்டாமல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் ரொம்ப பிரியப்படுறேன். அவர் எழுத்தில் இவ்வளோ வீரியம் இருக்குது, இதை தொடர்ந்து ஆனால் நம்ம எல்லாம் படமாக பண்ணலாம், அந்த அளவுக்கு கண்டென்ட் உள்ள இது இது. ஸோ அடுத்தடுத்த இதுக்கு போகிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.